அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
பாவம், வெட்டி கொண்டால் பாவம்.
ஐயா.
அப்படிப்பட்ட பழிபாவத்தை ஏற்றுக்காத விட்டுவிடு என்று எனக்கு புத்திமதி நீ சொல்ல வந்து விட்டாய். போடா போடா. அட வீரம் இருந்தால் இவளை நீ காப்பாற்றி வீரம் இருந்தால் இவளை நீ காப்பாற்றி விட்டுவிட நீ செம்மையை பற்றி வெட்டி விட்டாய். போடா.
செய்வான் ஐயா உமக்கு தொண்டு, சித்தம் என் மேல் கருணை கொண்டு. செய்வான் ஐயா உமக்கு தொண்டு, சித்தம் என் மேல் கருணை கொண்டு. மெய்யன் தாய் விசனம் கண்டு வெட்டாவிட்டால் குருத்தம் உண்டு. ஐயனே ஐயனே
ஐயனே.
ஐயா,
ஏய்
கொதிக்கின்ற கோபத்திற்கும் துடிக்கின்ற சினத்திற்கும் எடுத்த உடைவாளுக்கு இறை வேண்டும் என்றால் என் தாயை வெட்டினால்தான் உனக்கு அடங்கும் என்றால் செவன் செய்தன் முகத்தை நோக்கும், சீற்றம் கொண்ட சீரத்தை போக்கும்.
ஆ ம் ஆ அடங்கும் என்றால்
செவன் செய்தன் முகத்தை நோக்கும், சீற்றம் கொண்ட சீரத்தை போக்கும். பாதம் கொண்ட இவளை நிற்கும், பதிலுக்கு தலையை போக்கும். ஐயனே ஐயனே ஐயனே,
ஐயனே. என்னடா சொல்லு.
என் வார்த்தை கேளையா. என் தாய்க்காக, என் அன்னைக்காக, என் தெய்வத்திற்காக நீங்கள் காலாளும் வேலையை என் சிரத்தால் செய்து முடிக்கிறையா.
இவன் யாருன்னு சொன்ன?
என் தாய், எனது அன்னை, என் தெய்வம், எனது மாதா.
யாருன்னு சொன்ன? அன்னை, தெய்வம், மாதா. போடா போடா பைத்தியக்காரா. இவன்
டைஸ் டைஸ்.
இந்த குரங்கு பையன் மாட்டேன் வேலைக்கு போக முடியும். நூறு கும்பிடுவாங்களா? ஐயோ ஐயோ. அவனுக்கு அம்மா கம்நாட்டி சும்மா விட மாட்டேன். பாரா, இப்ப என்ன செய்யணும்? இந்நேரம் என்ன வார்த்தை சொன்னாமா? நீ கையால இடுற வேலைய, நீ காலால இடுற வேலைய நான் தலையால செய்யறேன். இந்நேரம் என் தலையை புட்டி ஆட்ட போட்டுருவோம்.
என் தாயை ஏன் அவதூறாக பேசினார்?
உனக்கு
எப்படி கண்டிப்பா சீக்கிரமா
கம்நாட்டி கம்நாட்டி அஞ்சு அஞ்சு போய் போறேன். மனிதன் பிறந்தான் இருந்தால் இருந்தான் 3 நாளைக்கு வாழ்ந்து அப்புறம் சிறப்பாக வாழ்ந்துட்டு சாகணும்டா. கை ஒரு பக்கம் கால் ஒரு பக்கம், அவன் ஒன்று சொல்லி ஒன்று சொல்லி இப்படி ஒன்று சொல்லி அப்படி ஒன்று சொல்லி அங்கே போய் இங்கே போய் வாழக்கூடாது. செத்தாலும் உடனே சாகணும், வாழ்ந்தாலும் நல்லா வல்லமையாக வாழணும்.
நல்ல செழுமையா சாகணும், நல்ல பேர் எடுத்து சாகுடா.
வாய் திறப்பு, உன்னை மாட்டி ஆட்ட போகிறேன் பாரு.
ராமா,
இப்போ நான் நீ என்ன சொன்ன, நான் என்ன சொன்னாலும் சரின்னு சொன்னேன் இல்லை?
காலாளுடைய வேலையை சிரத்தால் செய்து முடிக்க வேண்டும்.
ம் சொன்னேன் இல்ல? இதை தூக்கி இங்கே போடு. ம்
ஏண்டா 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 நீ தான் தூக்கி போட்டன்னு தூக்கி போட்ட.
இதுவா தூக்கி போடுறதா? தூக்கி போறேன்னா அப்படித்தான் தூக்கி போறதா? ஒரு மரியாதை தெரிதாடா உனக்கு? நான் எப்படிப்பட்டவன் தென்னிலங்கை வேந்த ராவணம் புள்ளடா. ஆசனத்தை எடுத்து போறேன்னா எப்படி எடுத்து போனேன்? எடுத்து பிச்சு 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 கர்நாடகா நல்லா போடுறான். போடுறா சீக்கிரம். சுத்தமான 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 பண்றா. கோவிந்த
பண்ற
நான் திம் கோவிந்த. நான் எப்படிப்பட்ட என்னடா கையால் குரங்கு 100 குறும்புன்றாங்க. அது உங்களுக்கு இருக்குது பாரு. ஒரு குரங்கு கிட்ட 100 மனுஷால் குறும்பு இருக்கும். காரி மூஞ்சி போய காரி மூஞ்சி தொடங்கிறான்.
நீதானா கையால தொடங்கி சொன்ன?
கையால் தான் தொடங்கி சொன்ன, காரி மூஞ்ச தொடங்கி சொன்ன.
தண்ணி எங்க நான் சேர்த்து வச்சு
தண்ணி இல்லைன்னா எங்க மூஞ்சி தொடங்கிறதா? எங்கடா
மாட்டலாம், இப்போ மாட்டலாம். அட பாவி, நாளைக்கு அந்த உடம்பு உதவுறதா போயிருந்தாடா.
நீ ஒன்று ஒன்று சொல்ல சொல்ல அங்கே உதவி. நான் என்ன சொன்னாலும் துணியால் போடுறா, நல்லா போடுறா.
அரே ராம,
ஐயோ ஐயோ ஐயோ, துணியால துடைக்கிற மாதிரியாடா இருக்குது இது பாவி. அந்த கை சேர்த்து
இது அக்கிரமா இல்லம்மா?
யாரா சொன்னது? அக்கிரமம். நான் என்ன சொன்னாலும் செய்வேன் இல்ல. ஓடுறா, ஓடு ஓடியா, ஓடு ஓடியா ஓடு ஓடியா ஓடு ஓடியா ஓடு ஓடியா ஓடு ஓடியா ஓடுறா. ஓடுறா ஓடியாடா அண்ணா. 50-60 அடி போட்டு வச்சுக்கிறாங்க. சரி ஓட வேண்டியதுதான். என்னமோ இங்கேயே பட்ஜெட் ஆட்டுங்க. இங்க என்ன பட்ஜெட் ஆனா
நல்லா ஆறாம் பாச்சுக்கலாம்.
இந்த கடைசி அந்த கடைசி ஓடு.
அரே ரா,
டேய்
ஏன்டா இப்படி அடிக்கிற?
லெப்டியா போட்டு பாருங்க. சரி வாங்க, மலையூரார் வந்து வக்காரு
வக்காலியா?
வக்காரு
அண்ணா சாரங்கபாணி அண்ணா எங்கண்ணா இருக்கிற?
அண்ணா
ஐயோ இந்த கம்நாடி.
ஐயா யாரு? அவர் கத்து கொடுத்தாண்டா. உக்காரா
அரே
உக்காரா வாரேன். வெடிகாலம் போறோம் நாட்டம் உக்காடுறான். நல்லா உக்காடுறா லட்சுமி, நல்லா உக்காரு. ஆமா, இவருக்கு நான் வாழை இலைய போட்டேன் சாப்பாடு போட போறேன். சாப்பாடு எழுதுறோம்.
நீதானா சொன்ன? என்ன எப்படி சித்திரவதை பண்ற?
என்ன அடிக்கிறான் அடிக்கிறான்னு சொல்லி வரீங்க. யோ
சிரிச்சா பல்லெல்லாம் வெளியே தெரிஞ்சுன்றாங்க.
நீ சிரியா? ஐயோ, நீ சிரிக்காதே, ரொம்ப நல்லா இருக்குதுடா. யார் சிரிச்சாலும் பல்லு வெளியே தெரியுதான் செய்யும்.
ரொம்ப சிரிக்காத.
ஏன்
சிரிச்சு சிரிச்சு செத்து போனவன் நாட்டில் நிறைய பேர்.
ஐந்து ஐந்து சேர்த்து போனோம், அதை விட நிறைய பேர். சரியா பையா? இவர் அச்சம் பாரு, கையெல்லாம் வலிக்குதுப்பா, கையை பிடி.
கையை பிடிக்கிறா. பாப்பா படிக்கிறேன் படிக்கிறேன். அரே ராம்
ஏய் இந்த பக்கம்
அரே ராம்.
ஆறாப்பா, கையை போடுறான்னா கையை போட்டு எட்டை போட்டுருவான் பழகுதுப்பா. சும்மா அப்படி இதமா பிடிக்கணும். ஆ ஆஹா,
அரே ராம் அரே ராம். மெத்தி வந்து பாரு காமிச்சுக்கிட்டு.
இந்த இந்த கை பிடி. என்னடா பிடிக்கிற? என் வீட்டில் வந்து பாடுறா. என் மனைவி எப்படி அப்படி அப்படி பிடிச்ச அப்படியே தூக்கம் வர மாதிரி இருக்கும்.
உன் வீட்டில் அங்க
ஆமா, இங்க என்னடா பூச்சி அப்படியே சும்மா
பாவாடை துவைச்சு போட்டு ஞாபகம் இல்லை?
பாவாடை யாருக்கு துவைச்சு போட்டா?
உன் பொண்டாட்டிக்கு துவைச்சு போட்ட.
என் பெண்ணாட்டுக்கு பாவாடை துவைச்சு போட்டா என்னடா? என் பொண்டாட்டிக்கு பாவாடை நான் துவைச்சு போட்டேன், அதுக்கு என்ன கிடக்குதா? காலம் பூரா அவ துவைச்சு போடுற, ஒரு நாளைக்கு நான் துவைச்சு போட்டேன். சரி போட்டான். காலெல்லாம் வலிக்குது, காலை பிடி. புட்றா புட்றா, புடிக்கிறியா இல்லையாப்பா?
அதிகமா தெரியல உனக்கு. படிக்கிறேன் படிக்கிறேன் படிக்கிறேன்.
ஆஹா, காலை புடிக்கிறியா? காலை வாடுறியா? என்னப்பா மூஞ்ச மூணு வச்சுக்கணும், கை காலை அமுக்குனா தூக்கம் வரும்? வராது. சிரிச்சு முகமாரா. ஏய் ஏய் நீ சிரிக்காதப்பா, நீ அப்படியே நல்லா இருக்குது. இந்த காலை பிடி.
திருட்டு பையன் காடி பையன்
என்னடா சொல்ற?
சொல்லாகம் சொல்றேன்.
என்ன சில்லாக்கா அப்படியே சொல்லி கொண்டு ஐயா உடம்புலாம் வலிக்குதுடா.
இந்த சில்லாகம்.
உடம்பு இப்படி. ஐயோ ஐயோ, நாராயண கை காய்த்து பிடிச்சி அப்படியே நாம பட்டாம்பூச்சி நசுக்குமா நசுக்கணும். ஏப்பாப்பா எதுக்கால பூஜை பார்த்துன்னு உட்காந்துக்கிறீங்களாப்பா?
ஒரு நேரத்தில்
நிறைய நசுக்கி போட்டிருப்பான். ஏய் கம்னாட்டி, ஆமாம், ஒரு நேரத்தில் எங்கள் அசோகவனத்துக்கு வந்திய அப்போ நான் என்ன செய்தேன்?
அதெல்லாம் ஏன் போய் இப்போ கலர்
என்னது அங்க வந்திய நீ என்ன செய்த? அசோகவனத்தை
நான் அசோகவனத்தை அடித்தேன்.
அழிக்கலாமடா? யாரு அப்ப முடிஞ்சா? அப்ப நான் என்ன செய்தேன்?
எங்கிட்ட சண்டைக்கு வந்தேன் விட்டேன்னா அடி அடி அடிச்சு தூக்கி ஆகாயத்தில் போட்டேன் பாரு.
அப்ப அடிச்சு இப்ப அடியா அடியண்டாப்பா.
அடிப்பேன் அடிப்பேன், என் தாய்க்காக அடங்கி இருக்கிறேன்.
ஆ ஆ பையன் உனக்கு தெரியுமா? உனக்கு எதை எங்க தட்டினா எப்போ விழுன்னு எனக்கு தெரியும்.
என்னது ஊற்றி கிழித்து பண்ண ஊற்றி கிழித்து.
அதுதான் இப்போ தட்டிக்கிறேன். ஆமா சரியா, நீ என்ன அடிச்ச? நான் சும்மா விட்டேன். உன்னை கட்டு போட்டு இழுத்து தந்தையின் பேட்டுக்கு இழுத்து சென்றேனே, அங்க போய்
உங்க அப்பா எனக்கு ஆதரவு கொடுக்காமல் இருமாப்போடு அமர்ந்திருந்தான். எனக்கு கோபம் வந்தது. அட்டே ராவணா, உன் 10 சிரம் 20 கரம் என் பாதத்துக்கு சமம்.
கல் ஒன்று ஒரு 50 ரூபா தலைமால போட்டுருங்க. இந்த வா கம்நாட்டி கம்நாட்டி, அப்ப செய்ய இப்ப செய்ய.
சத்தியம் செய்வேன் ஐயா, பத்தினியை விட்டால் ஐயா. சத்தியம் செய்வேன் ஐயா, பத்தினியை விட்டால் ஐயா. நித்தமும் உனதடிமை நீதிதனை தொட்டால் ஐயா. ஐயனே ஐயனே ஐயனே. ஐயா, சூரிய சந்திரவால் அறிய, மண்ணும் விண்ணும் அறிய, என்னை பெற்ற தாய் அறிய, நான் வணங்கும் தெய்வம் அறிய, உனக்கு சத்தியம் செய்தறியா.
அரிய அரிய ஏ ஏ அப்படியா?
அடிமை அடிமை என்று என் தாய் விட்டுடியா.
ஏய், அட சத்தியம் செய்வேன் என்று சொன்னாயே, சத்தியம் செய்வேன் என்று சொன்னாயே போத்தி சடுதியில் ஓலையை சாத்தினாய். தகுமோ இது வேலை தலைவார், தகுமோ இது வேலை தலைவார். சந்தோரி செல்லுகிறேன், பந்தலரை கொல்லுகிறேன்.
இவளை இப்ப இங்க வெட்டி எறிகிற, வெட்டி எறிந்து விட்ட பிறகு குரங்கு கூட்டங்கள் எல்லாம் ஐயோ காப்பாற்ற முடியவில்லையே என்று மானம் தாங்காம தனக்குத்தானே செத்து போகும். அதன் பிறகு வடக்கு நோக்கி அயோத்திக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய பரத சத்ருக்கனை வெட்டி எறிந்து விட்டால், அவர்களை கொன்று விட்டால் இந்த ராமலட்சுமணன் எனக்கு ஏமாத்திரம்.
ஹரிராம் ஹரிராம்.
இப்பொழுது பார். ஏ.